ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. திருக்குறள் ஒரு தெய்வ நூலாகும். இந்த தெய்வ நூல் நம் வீட்டிலிருந்தால் தெய்வம் இருப்பதற்குச் சமம்.
முயற்சிக்கலாம், விடாம முயற்சிக்கணும். ஆசான புலால் உண்ண மாட்டேன், உயிர் கொலை செய்ய மாட்டேன், எல்லா உயிரின் புற்று வாழ அருள் செய்ய வேண்டும், எல்லா உயிரின் புற்று வாழ அருள் செய்ய வேண்டும், எல்லோரின் புற்று வாழ அருள் செய்ய வேண்டும், எல்லா உயிரின் புற்று வாழ அருள் செய்ய வேண்டும், கனவிலும் பிறருக்கு தீங்கு செய்ய அறிவு வேண்டும், எவ்வுயிருக்கு இடையூறு தராத அறிவு வேண்டும், என் மறந்து உயிருக்கு இடையூறு செய்யக்கூடாது என்று கேட்டு பெறவன். யாரை கேட்குது என்ன? இந்த வாய்ப்பு பெற்றவன், இந்த வாய்ப்பு உயர்ந்த மக்களை, ஞானிகளை கேட்டால் தான் அது பெற முடியும். இல்லைன்னு சொன்னால் முடியாது. மறந்தும் பெருங்கேடு சூழற்க, நான் ஒரு இடத்துல மறந்தும் பெருங்கேடு சூழற்க, சூரியன் அறஞ்சூடும் சூழ்ந்தவன் கேடு. மறந்தும் திடீர்னு கோவம் வரக்கூடாது. மறந்தும் பெருங்கேடு சூழற்க, சூரியன் அறஞ்சூடும் சூழ்ந்தவன் கேட்டுனா எல்லா இடத்துலையும் தலைவன் இருக்கிறான். இவன் செய்துட்டால் உடனே அவனுக்காக அறக்கடவுள் சூழ்ந்து கொள்வான்னா எல்லாம் வள்ளுவன் வகுத்து வகுத்து கொட்டிட்டு போயிருக்கான். என்ன ஐயா இவ்வளோ கருணை என்ன? நாங்கள் இல்லைன்னா அந்த உலகத்துக்கு யாரப்பா இருக்கா? நான் அறத்தையும் உணர்ந்தவன், பொருளையும் உணர்ந்தவன், காமத்தையும் உணர்ந்தவன், வீட்டையும் உணர்ந்தவன், வீடு பேர் நான்கையும் அறிந்தவன் நான். நான் சமுதாயத்துக்கு சொல்லியிருக்கிறேன், பிடித்து கரையேறி கொள்ளுங்கள், திருக்குறள் இருக்க வீட்டில் தெய்வம் இருக்குதுன்னு சொல்லுவான். ஆக திருக்குறள் இருந்தால் மட்டும் போதுமா? திருவள்ளுவனுடைய ஆசி வேணுமல்லவா? திருவள்ளுவனுடைய ஆசி இல்லாமல் முடியுமா? அப்போ திருக்குறளை படிக்கிறோம், ஆசானை கேட்கிறோம். வள்ளுவ பெருமானே, மிகப்பெரிய ஆசானே, பரபிரம்ம சுரூபமே, கருணை கடலே, கல்வி கடலே, ஞானமை பொருளே, தயாபரனே, தேவாதி தேவா, திவ்யகுண சாந்தமே, எனக்கு அருள் செய்யன்னு கேட்டால் அருள் செய்வான். இப்படி இதெல்லாம் கேட்கணும். வள்ளுவ பெருமானே, கரும்பே கற்கண்டே கனியே கனிந்தனர் கனியே கனிரசமே கற்பூர தெய்வமே ஒளி விளக்கே ஒளிச்சுடரே, என் தாயே வாய்மையே தூய்மையே தயாபரமே சர்க்குருநாதா சண்முக தயாநிதியே தேவாதி தேவா, எனக்கு அருள் செய்யன்னு கேட்டீங்கன்னா அத்தனை பேரும் அருள் செய்வான். வள்ளுவனை கேட்டாலும் தான், திருமூல தேவனை கேட்டால் அத்தனை பேரும் ஒரே இடத்துல இருக்கு. அத்தனை பேரும் ஜீவ தயவு உள்ளவர்கள், ஜீவகாரணி உள்ளவர்கள். இப்படி கேட்டு பெறலாம். கேட்டால் அந்த எல்லா வகையான கொனைக்கேடும் நீங்கி சாந்தம் உண்டாகும், ஜென்மத்தை கிடைத்தேற்றலாம். இதுதான் உபாயம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.